sharemarket காலி, bitcoin னும் காலி, ரொம்ப ரிஸ்க் தான் இனிமே என்றும் தங்கம் தான் இப்போதைக்கு பெஸ்ட் என்றும் சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. அமெரிக்க அதிபர் trump தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக பங்கு சந்தை மற்றும் bitcoin இரண்டும் அடுத்தடுத்து சரிய தொடங்கியுள்ளது. அதாவது நேற்று ஒரே நாளில் bitcoin எண்பதாயிரம் டாலருக்கு கீழே சரிந்தது. donald trump தொடங்கியுள்ள வர்த்தக போருக்கு இடையே cryptocurrency சந்தையில் கடும் வீழ்ச்சியை கண்டது. கடந்த சில நாட்களில் இருபத்தி ஏழு சதவீதம் வாய் சரிவு ஏற்பட்டது. இதை ஒரே நாளில் இரண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வாஷ் அவுட்டும் ஆகியுள்ளது. ஒரு லட்சத்திற்கு மேல் இருந்த bitcoin தொண்ணூறாயிரம் டாலருக்கு கீழே சென்றுள்ளது. உலகில் நாம் பயன்படுத்தும் பணம் போலவே இணையத்திலும் நிறைய பணம் இருக்கிறது. இந்த பணத்தை நாம் நேரடியாக பயன்படுத்தாமல் இணையத்தில் மட்டுமே பயன்படுத்துவோம். ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான இது போன்ற பணங்கள் உலகில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதற்கு cryptocurrency என்று பெயர். அவற்றில் ஒன்றுதான் இந்த bitcoin. இந்த bitcoin ஐ நாம் பணம் கொடுத்தோ பங்குகள் கொடுத்தோ வாங்கிக் கொள்ள முடியும். மேலும் தங்கத்திற்கு பதிலாகவும் இதை மாற்ற முடியும். இதற்கு வடிவம் இல்லை என்பதால் இதை வைத்து இணையத்தில் எளிதாக பொருட்கள் வாங்கலாம். மேலும் இதற்கு சரியான வரி விதிப்பு முறையோ வங்கி கட்டுப்பாடோ இல்லை என்பதால் இதில் அதீத சுதந்திரம் இருக்கிறது. trump தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக நாளுக்கு நாள் மார்க்கெட் மோசமாக சரிந்து வருகிறது. மார்க்கெட்டில் நிலையற்ற தன்மை உள்ளது. இந்த நிலையில் நேற்று ஒரே நாளில் அமெரிக்கா மார்க்கெட்டில் ஒன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் சரிந்து அழிந்தும் உள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் பதினாலு கோடியே கோடி அழிந்து போயுள்ளது. அமெரிக்க அதிபர் trump வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்துள்ளார். வர்த்தக போர் காரணமாக டாலர் மதிப்பு சரியலாம். இதனால் மக்கள் கூட்டம் கூட்டமாக மார்க்கெட்டில் இருந்து வெளியேறுகிறார்கள். பங்கு சந்தை சரியலாம் என்பதால் கூட்டம் கூட்டமாக வெளியேறுகிறார்கள். இதனால் சந்தை மேலும் சரிந்து வருகிறது. அமெரிக்கா பங்கு சந்தை தினம் தினம் இருநூறு புள்ளிகள் வரை சரிந்து வருகிறது. மும்பை பங்கு சந்தை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு மார்க்கெட் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. கடந்த ஆறு மாதங்களில் பத்து மட்டும் ஆயிரம் புள்ளிகள் சென்செக்ஸ் வர்த்தகத்தில் சரிந்துள்ளது. எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகள் இருந்து எழுபத்தி இரண்டாயிரம் புள்ளிகளுக்கு சென்செக்ஸ் சரிந்துள்ளது. தொடர்ந்து சென்செக்ஸ் சரிவது இந்திய மார்க்கெட்டில் பெரிய அளவில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பின்வரும் காரணங்களும் உள்ளன. இந்தியா, கனடா, சீனா, மெக்சிகோ, ஐரோப்பியா உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக trump வர்த்தக போரை அறிவித்துள்ளார். சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா வர்த்தக போரை அறிவித்துள்ள நிலையில் அமெரிக்காவிற்கு முடிவுக்கு பதிலடியாக சீனா பதில் வரியை விதித்துள்ளது. அதன்படி ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்தது சீனா. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்திக்கு கூடுதல் பதினைந்து சதவீத வரியை விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாக trump தொடங்கியுள்ளார். அதன்படி மெக்சிகோ மற்றும் கனடா மீது இருபத்தைந்து சதவீத வரிகளையும் சீனா மீது பத்து சதவீத வரிகளையும் விதித்து அவர் உத்தரவிட்டுள்ளார். இப்படி இருக்க உலகம் முழுவதும் இப்படி மார்க்கெட் சரிந்து வருகிறது. மற்றொரு பக்கம் உலகளவில் தங்கத்தினுடைய விலையும் தொடர்ந்து உயரும் என்றும் இப்போதைக்கு குறைய வாய்ப்பே இல்லை என்றும் தங்கத்தை விட வேறு சிறப்பான முதலீடு இல்லை என்றும் உலக தங்க கவுன்சில் தலைவர் டேவிட் டெய்ட் கூறியுள்ளார்.
அதாவது அதிபர் ட்ரம்பினுடைய இரண்டாவது பதவிக்காலம் தொடங்கியதிலிருந்து தங்கம் விலை வரலாற்று உச்சத்தை எட்டி வருகிறது. தற்பொழுது அவுன்ஸ் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலருக்கு மேல் வர்த்தகம் செய்கிறது. இது இருநூறு டாலர் வரை உயரும் வாய்ப்புகளும் உள்ளன. அதாவது மூணாயிரத்தி நூறு டாலர் வரை செல்லும் வாய்ப்புகளும் உள்ளன. அதிகரித்து வரும் பணவீக்க கவலைகள், வர்த்தக போர் பதட்டங்கள் மற்றும் மத்திய வங்கிகள் பல தங்கத்தை நோக்கி நகர்வது ஆகியவை காரணமாக தங்கத்தின் விலை உயரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. உலக நாடுகள் பல பணவீக்கம் காரணமாக டாலருக்கு பதில் தங்கத்தை குவிக்க தொடங்கியுள்ளது. டாலர் கையிருப்புக்கு பதிலாக தங்கத்தை குவிக்க தொடங்கியுள்ளன. முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள் வர்த்தக போர் பதற்றம் காரணமாக தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளன. இதனால் தங்கத்தினுடைய மதிப்பு அதிகரிக்கவும் தொடங்கியுள்ளது. தினமும் தங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட ஜீரோ புள்ளி மூன்று முதல் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் வரை உயர்கிறது. டாலருடைய மதிப்பு ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதத்திலிருந்து ஜீரோ புள்ளி மூன்று சதவீதம் வரை குறைகிறது. இப்போது வர்த்தக போர் தொடங்கினால் சர்வதேச அளவில் ஒரு அவுன்ஸ் தங்கம், அதாவது கிட்டத்தட்ட நாலு பவுன் நகையினுடைய விலை தற்பொழுது இருக்கும் விலையை விட பதினேழாயிரம் ரூபாய் உயரும் வாய்ப்புகளும் உள்ளன. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பவுன் தங்கம் நாலாயிரம் ரூபாய் வரை ஒரு வருடம் உயரும் வாய்ப்புகள் உள்ளன என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.